ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்றைக்கி வந்து இப்போ இது மங்களகரமாக பொருள் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது வந்து அனந்தீஸ்வரன் கோயில் வந்து, அதாவது சிதம்பரத்தில் மின்னகல லாஸ்ட்டில் வந்து எலக்ட்ரிக்கல்லாம் கட்டுவோம் இல்லையா, ஆஃபீஸ் இருக்கும் இல்லையா, அங்கே வந்து கோயில் இருக்குது, சிவன் கோயில் வந்து. அதுக்கு நாங்கள் எப்போவாவது போவோம், அடிக்கடி போகணும்னு நினைப்போம். ஆனால் லாங்காக இருக்கனால போக முடியாது. அன்றைக்கி வந்து நான் ஆஞ்சநேயருக்கு வழிபடுறதுக்காக அங்கே அங்கே இருக்குது, அதனால் போயிருந்தேன். அங்கே வந்து இந்த இதெல்லாம் எனக்கு வந்து ஜாக்கெட் பிட்டு, இந்த மாதிரி நவராத்திரி குழுவுக்கு இந்த மாதிரி சாமி வச்சுருப்பாங்க இல்லையா, அதில் வந்து சில பேருக்கு செலக்டிவாக கொடுப்பாங்க. நிறைய கூட்டம் இருந்ததுனால நான் அன்றைக்கி கொஞ்சம் நேரத்தோடு கிளம்பிடலாம், எனக்கு இருக்கணும்னு ஆசை தான், ஆனால் கொஞ்சம் ஜாமான் வாங்குற வேலை இருந்ததுனால நான் கடைத்தெருக்கு போகலான்னு சொல்லி கிளம்பிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சரி வெயிட் பண்ணி போகலாம், அங்கே மணி அடிக்கிற ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்க வந்து இருந்து பார்த்துட்டு போங்களாமா அப்படின்னு சொன்னாங்கன்னு நின்றுட்டேன். அப்போ வந்து இது கூப்பிட்டு அவங்க கொடுத்தாங்க. அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அவங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம் தான் காமிச்சிருக்கேன். அதில் வந்து வெத்தலை பாக்கு, பூ பழம், வெத்தலை பாக்குலாம் வச்சுருந்தாங்க. அது நாங்கள் அன்றைக்கே எடுத்துட்டோம். நான் அது வீடியோவில் காட்டணும்னு தோணலை, நான் வந்து அதை எடுத்து எல்லாத்தையும் ஏற கட்டிட்டேன். சரி இப்போ இந்த வீடியோ எடுக்கும்போது காமிக்கலாமேன்னு தோணுச்சு. அங்கே ஷெல்ஃபில் இருந்தனால அதுவுமே சேர்த்து காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இப்போ மளிகை ஜாமான் வந்து இந்த மாதத்துக்கு நான் என்ன வாங்கியிருக்கேன்றதை இப்போ காமிச்சிருக்கேன். இது வந்து தீபாவளி ஜாமான்லாம் இல்லை, அது வாங்கும்போதுனா நமக்கு தீபாவளிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வாங்கிக்கலாம், அதில் வந்து மீதி பொருளை வாங்கிக்கலான்னு இப்போதைக்கு வீட்டுக்கு நமக்கு என்ன தேவையோன்னு சொல்லிட்டு நம்ம வாங்குவோம் இல்லையா தற்சமயத்துக்குன்னு, அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டமும் இந்த பிஸ்கட்டு, இந்த மாதிரி நெல்லிக்காய், அந்த மாதிரி ட்ரைலாம் இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு, இது வந்து நம்ம வீட்டு நாய்க்குட்டிக்கு இந்த பிஸ்கட்டு, அப்புறம் இந்த சோப்பு, இதெல்லாம் என்ன பொருள் தீர்ந்துருக்கோ அந்த மாதிரி பார்த்து இந்த உளுந்து பருப்பு, அப்புறம் இந்த மாதிரி இது பேஸ்ட்டு, குளிக்கிற சோப்பு, அப்புறம் லேஸ் பாக்கெட்டு, அப்புறம் வந்து இது ம நூடுல்ஸு, அப்புறம் மேகி, இந்த மாதிரி தேவையானது மட்டும் கொஞ்சம் வாங்கிக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம அடுத்தடுத்து நமக்கு வீட்டு க்ளீன் பண்ணுற வேலை, அப்புறம் வந்து இந்த வேலையும் மற்ற வேலையும் நிறைய இருக்கும். முறுக்கு சுடுற வேலை, பலகாரம் செய்கிறது, அது இதுன்னு கொஞ்சம் அதிக வேலை எல்லாருக்குமே போயிட்டுருக்கும். அப்போ வந்து நமக்கு முறுக்குலாம் சுட்டுட்டு சத்த ரெஸ்ட் எடுத்தால் தேவலான்ற மாதிரி இருக்கும். அதனால் அந்த டைமில் நம்ம மேகி இந்த மாதிரி கொஞ்சம் ஈஸியாக செய்கிற இதை வாங்கிட்டோம்னா சட்டுன்னு கொஞ்சம் செஞ்சிடலாம். நமக்கு அந்த வேலையும் போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி சட்னி அரைச்சிக்கிட்டுலாம் இருந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா. அதனால தான் இந்த மாதிரி டொமேட்டோ கெச்சப் இதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கோம். அப்புறம் பெருங்காயத்தூள் வந்து தீர்ந்துட்டனால அது மாதிரி கொஞ்சம் பொருள் மட்டும் என்ன இல்லையோ பார்த்துட்டு அதை மட்டும் நான் வாங்கிட்டேன். இது வந்து வெல்லம் வந்து இப்போ எப்போதுமே வீட்டில் ஏதாவது இந்த கொழுக்கட்டை அதெல்லாம் செய்வோம் இல்லையா, அதனால் காப்பிக்கும் சிலப்போ போடுவேன். அதனால் அது ஒரு கிலோ வாங்கிட்டேன். அப்புறம் கஸ்தூரி மஞ்சத்தூளும் இல்லை, அது வந்து ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் நமக்கு வரும். அதுவும் தீர்ந்துட்டனால அது வாங்கிட்டு நெய் நூறு மட்டும் இப்போதைக்கு தேவைக்கு வாங்கியிருக்கேன். இது வந்து விம் பாக்கெட்டு பிரில் இந்த மாதிரி வாங்குவோம்ல, கை வாஷ் பண்ணுறதுக்காக ஊற்றி வச்சுருப்போம்னு காமிச்சிருக்கேன். அது மாதிரி இது திராட்சை சாமி கும்பிட்றதுக்கு, அப்புறம் வேறு என்ன நம்ம செய்வோம்ல ஸ்வீட்டு பாயசம்லாம் போட. அப்போ லைண்டர்ஸ் வந்து இந்த மாதிரி ரெட் கலர் இருக்கும்ல, எப்போதும் பிளாக் வாங்குவோம், இப்போ இந்த மாதிரி இதில் வாங்கியிருக்கேன். அப்புறம் கோதுமை மாவு, வெள்ளை உளுந்து, அந்த மாதிரி முக்கியமான பொருள் மட்டும்தான் வாங்கியிருக்கேன். அப்புறம் விளக்கு, சாமி விளக்கு அரை லிட்டர் தான் எண்ணெய் வாங்கியிருக்கேன். அது தீபாவளி வச்சுட்டு தான் அடுத்ததில் வாங்கணும். அப்புறம் பேண்டு வந்து யூஸ் பண்ணது எல்லாமே ரொம்ப லூஸ் ஆகிட்டு எலாஸ்டிக் போன மாதிரி இருந்தது. அதனால நூதனத்துலேயே பார்த்தோம் அந்த மால்லேயே. அங்கே வந்து அவ்வளோவா நல்லா இல்லை, கொஞ்சம் ரொம்ப கலர்ஃபுல்லாக ஒரு மாதிரி ஜக ஜகன்னு இருக்க மாதிரி இதாக இருந்தது, கிளார் அடிக்கிற மாதிரி. அதனால் வாங்கலை. பக்கத்தில் இருக்க கடையில் போயிட்டு பார்த்தோம். அங்கே வந்து இந்த இது கொஞ்சம் பரவாயில்ல இந்த மாதிரி தான் இருந்தது. அதே கொஞ்சம் பீஸ் தான் நல்லா இருந்தது. எல்லாம் லைட் கலராக இருந்ததுனால நாங்கள் அதுமாரி வாங்காமல் இதுமாரி டார்க் கலராக பார்த்து எடுத்துக்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் என்னோடய பொண்ணுக்கு வந்து தீபாவளி ட்ரெஸ் பார்க்கலான்னு சும்மா ஒரு ட்ரை பார்க்கலாம், நல்லா இருந்தால் எடுக்கலான்ட்டு நல்லா இருந்ததுன்ட்டு நாங்கள் எடுத்துட்டோம். ட்ரெஸ் எல்லாம் வந்து நான் வீடியோவில் காமிக்கல ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இது கிஃப்ட்டு பொருளாக கொடுத்துருந்தாங்க. நான் அதை தான் வந்து சரி காமிக்கலாமே. இது வாளி வந்து ஒரு ரெண்டு கிலோ தான் கொள்ளும். வீடியோவில் பார்க்க பெருசாக தெரிகிற மாதிரி இருக்குது. இந்த பாக்ஸ் வந்து இது ஒரு கிலோ கிட்ட தான் கொள்ளும், அந்த மாதிரி இருக்குது. இதை பார்க்க ஏதோ நமக்கு ஜாமான் போட்டு வச்சுக்கலாம், நமக்கு இதை பார்த்தாலே ஒரு சின்ன சந்தோஷம் இருக்கும் இல்லையா. எப்போதுமே வந்து நமக்கு இதுமாரி ஃப்ரீ கிடைக்கும்போது ஒரு ஜாலி தான். சரி காமிக்கலாமேன்ட்டு அதையும் சேர்த்து காமிச்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நீங்கள்லாம் என்ன வாங்குனீங்க, என்னென்ன கிஃப்டெல்லாம் கிடச்சதுன்னு உங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் இப்போ அடுத்த வீடியோவில் வேறு விஷயங்களை பற்றி பார்ப்போம். Bye friends.